அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இந்த வாரம் கொடுத்துருக்க வீக் 6 ஆன்லைன் டெஸ்ட்டில் என்ன மாதிரி கொஸ்டின்லாம் கேட்டிருக்கோம், நம்ம சிலபஸ் வைஸ் கொஸ்டின் என்னென்ன கவர் ஆகுது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கு பிரித்து எழுதுக அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. இந்த பொறுத்துக எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, சொல் பொருளை வந்து பொறுத்துக மாதிரி கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரே சொல் ஒரே கொஸ்டினில் நீங்கள் 3 சொற்பொருள் வந்து நீங்கள் படிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்கோன்னு பாருங்கள், பேச்சு மொழி தொடர்களுக்கு இணையான எழுத்து வழக்கு தொடர் தான் கண்டுபிடிக்க சொல்லி அடுத்த கொஸ்டின் வச்சுருக்கோம். அடுத்து வந்து என்ன கொஸ்டின்னு பாருங்கள், பழமொழி சம்பந்தமான ஒரு கொஸ்டின் தான் வச்சுருக்கோம். இந்த வருஷம் பழமொழி வந்து நமக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்கப்பா, அதனால அது சம்பந்தமான ஒரு கொஸ்டின் இருக்குது. நெக்ஸ்ட்டு பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லி அடுத்த கொஸ்டின் வச்சுருக்கோம். அதே இதில் பார்த்தீங்க அப்படின்னா தொகை சொற்கள்லையும் பொருந்தாததை கண்டுபிடிங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. அப்புறம் வந்து இரு பொருள் கொண்ட ஒரு சொற்களை நிரப்புக அப்படிங்கிறது இந்த வருஷம் கொஸ்டினில் வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால அதை அனுசரிச்சும் ஒரு கொஸ்டின் வச்சுருக்கோம். இதே மாதிரி எல்லாமே நமக்கு சிலபஸில் கவர் ஆகிற கொஸ்டினாக தான்ப்பா வச்சுருக்கோம். சிலபஸை விட்டு விலகி ஒரு கொஸ்டினுமே வைக்கல. இது வந்து உங்களுக்கு ஃப்ரைடே ஒரு முன்னோட்ட டெஸ்ட் மாதிரி தான் வைப்போம். சண்டே வந்து இதோட ஃபுல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுப்போம். இதில் வந்து ஒரு 50 கொஸ்டின் கவர் ஆகும். 25 கொஸ்டின் தமிழும் 25 கொஸ்டின் ஜிஎஸ்ஸும் கவர் ஆகும். அந்த ஜிஎஸ் கொஸ்டினில் 20 கொஸ்டின் உங்களுக்கு ஜிஎஸ் சம்மந்தமாகவும் 5 கொஸ்டின் வந்து நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமாகவும் நமக்கு இருக்கும். இப்போ இதில் 26வது கொஸ்டின்லேருந்து ஜிஎஸ் கொஸ்டின் என்ன மாதிரி கொஸ்டின்லாம் இருக்குன்னு 25வது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். சந்திப்பிழையற்ற வாக்கியம். சந்திப்பிழைங்கிறது இந்த வருஷம் நமக்கு இருக்குது அப்படிங்கிறது சிலபஸில் இருக்கிறதுனால சந்திப்பிழை சம்மந்தமான கொஸ்டின் தான் நம்ம 25வது கொஸ்டின் வச்சுருக்கோம். இந்த 25 கொஸ்டினோட நமக்கு தமிழ் வந்து முடியுதுப்பா. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஜிஎஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வருஷம் இந்த வாரம் நம்ம எக்ஸாம் டெஸ்ட்டுக்கு என்ன படிக்க சொல்லியிருந்தோம் அப்படின்னா எக்கனாமிக் தான் படிக்க சொல்லியிருந்தோம். அதுவும் +1 +2. அதனால் நம்ம +1 +2ல இருந்த எக்கனாமிக் கொஸ்டின் மட்டும்தான் உங்களுக்கு இந்த டெஸ்ட்டில் கவர் ஆகும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் நம்ம என்ன கேட்டிருக்கோம்னா, G20 உள்ள உலக நாடுகளில் இல்லாத நாடு எது அப்படின்னு கேட்டிருக்கோம். போன வருஷம் group 4ல் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்கப்பா. அதனால் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி எப்படி அவங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க, உங்களுக்கு எப்படி அதோட தரத்திலேயே உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஜிஎஸ் கொஸ்டின் செட் பண்ணியிருக்கோம். செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், உலக புகைப்படத்தில் இந்தியாவின் பரப்பளவு என்ன அப்படிங்கிறது. இது வந்து நீங்கள் புவியியல் கொஸ்டின் பார்ப்பீங்க, இது எக்கனாமிக்கில் கவர் ஆகுதுப்பா. நெக்ஸ்ட் பாருங்கள், எந்த ஆண்டு வந்து இந்திய மக்கள் தொகை 1 பில்லியன் அளவை கடந்தது அப்படிங்கிறது நமக்கு 11th புக்கில் இருக்க எக்கனாமிக் கொஸ்டின். இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு +1 +2ல் நமக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு எக்கனாமிக் கொஸ்டின் தான்ப்பா நம்ம எடுத்திருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு 20 கொஸ்டின் வந்து இதில் எடுத்திருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டில் 50 கொஸ்டின் தான்ப்பா கவர் ஆகும். இதை நீங்கள் எழுதிட்டு இதே சிலபஸ் அடிப்படையில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை 100 கொஸ்டின் வந்து நீங்கள் எழுத போகிறீங்க. அந்த 100 கொஸ்டின் வந்து பிடிஎஃபாக உங்களுக்கு டெலகிராமில் கொடுத்துருவோம். அதுலேயே ஆன்சருக்கையும் கொடுத்துருவோம். ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் வந்து நம்ம வீடியோவாக உங்களுக்கு யூடியூப்பில் அப்லோட் பண்ணிடுவோம். ஆன்சர் சீட்டுமே உங்களுக்கு வந்து டெலகிராமில் நம்ம கொடுத்துருவோம். இந்த 25லேருந்து 50 வரைக்கும் உங்களுக்கு நம்ம ஜிஎஸ் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து லாஸ்ட் 5 கொஸ்டின் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருப்போம். அந்த கொஸ்டின் நம்ம எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். 47வது கொஸ்டினாக என்ன கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நிதி ஆயோக்கோட கீழ்காணும் எதன் மூலம் அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கோம். அதாவது நிதி ஆயோக் வந்து எதன் மூலமாக வந்து அமைச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். குடியரசுத் தலைவர் அவசர ஆணை, குடியரசுத் தலைவரின் சுற்றறிக்கை, அமைச்சரவை தீர்மானம், இவை எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ நிதி ஆயோக் எதன் மூலம் அமைச்சாங்க அப்படிங்கிறது நீங்கள் கரெக்டாக அதுக்கு முன்னாடி கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சரியா தப்பா அப்படிங்கிற ஆன்சர் வந்துடும். அதே நேரம் நீங்கள் எத்தனை கொஸ்டினுக்கு எவ்வளோ கரெக்டு அப்படிங்கிறத அந்த வியூ ஸ்கோரில் போய் நீங்கள் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வியூ ஸ்கோரில் போய் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதும் பார்த்துக்கலாம். இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த வாரம் வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் தமிழக பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கிறதுனால அது சம்மந்தமாக நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எடுத்திருக்கோம்ப்பா. 10 கோடியில் முந்திரி வாரியம் அமைக்கப்பட உள்ள இடங்களில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்கோம். ஒரு 8 ஊரில் வந்து முந்திரி வாரியம் வந்து அமைக்கப்படணும் அப்படின்னு நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருப்பாங்க. அந்த ஊர் எல்லாமே முக்கியம்ப்பா. இப்படி தான் உங்களுக்கு கொஸ்டின் கொடுத்து TNPSCல ஒரு ஊர் வந்து தவறான ஊரை கொடுத்துருவாங்க, அதை தான் செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு எடுத்திருக்கு. நெக்ஸ்ட் என்ன கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருக்கோன்னு பாருங்க. பள்ளியில் உடற்கல்வியில் எந்த விளையாட்டு வந்து சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. இந்த வருஷம் பட்ஜெட்டில் நமக்கு ஸ்கூலில் வந்து விளையாட்டுத்துறையில் ஒரு புதுசாக வந்து ஒரு விளையாட்டை வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அது எந்த விளையாட்டு அப்படின்னு பாருங்க. நெக்ஸ்ட்டு சமக்ர சிக்ஸா திட்டம் எத்தனை கோடி ஒதுக்கீடு? இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ப்பா. ஏன் அப்படின்னா இப்போ வந்து அந்த தேசிய கல்விக் கொள்கை, அந்த மும்மொழி கொள்கையை நம்ம ஏற்றுக்கிட மாட்டோம் அப்படின்ற நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அதை ஏற்றுக்கிட்டால் தான் உங்களுக்கு வந்து நாங்கள் அந்த ஸ்கூலுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய நிதியை வந்து நாங்கள் ஒதுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கிறதுனால இந்த கொஸ்டின் இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ப்பா. ஏன்னா இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய ஃபண்டு, அதை வந்து தமிழ்நாடு அரசே வந்து ஒதுக்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுற கொஸ்டின்பா. இந்த கொஸ்டின் தான் உங்களுக்கு சிலபஸில் இப்போ வச்சுருக்கோம். இந்த சமக்ரா சிக்ஸா அப்படிங்கிற திட்டம் வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து தொடர்புடையது. இதை பற்றி உங்களுக்கு பட்ஜெட்டில் இது எந்த மாதிரி இருக்குது, எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ கோடி ஒதுக்கியிருக்காங்க, வருமானம் எவ்வளவு, செலவினங்கள் எவ்வளவு, எல்லாமே உங்களுக்கு ஃபோட்டோ ப்ரூஃபோட நம்ம டெலகிராம் லிங்க்ல கொடுத்துருக்கோம்ப்பா. டெலகிராமில் ஜாயின் பண்ணி அதை எல்லாரும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் 50 கொஸ்டினுமே அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த சப்மிட்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வியூ ஸ்கோர் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அந்த வியூ ஸ்கோரில் போய் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க, எந்தெந்த கொஸ்டின் நீங்கள் தப்பு, எந்தெந்த கொஸ்டின் கரெக்டு உங்களுக்கு அப்படிங்கிறத நீங்கள் டெஸ்ட் எழுதி முடித்தா அடுத்த நிமிஷமே நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தான்ப்பா நம்ம online test கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கொஸ்டின்லாம் ஒரு தடவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.